அண்ணாமலை அவர்கள் பரபரப்பான அரசியலை செய்ய விரும்புகிறார். தமிழகத்தை பொறுத்தவரையில் அதிமுக எதிர்க்கட்சி அல்ல, பாஜக தான் எதிர்க்கட்சி என்று காட்டுவதற்கு பெரிதும் முயற்சிக்கிறார். ஆகவே ஆளுங்கட்சியின் மீது அவ்வப்போது குற்றச்சாட்டுகளை அடுக்கினால்தான் ஒரு எதிர்க்கட்சியாக செயல்பட முடியும், எதிர்க்கட்சி தலைவராக காட்டிக்கொள்ள முடியும் என்று அவர் நம்புவதாக தெரிகிறது. கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் அரசியல் கட்சி தலைவர்களோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார் என்று காரணம் சொல்லி அதற்கு திமுக பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறுவது அப்பட்டமான ஒரு அரசு.
சொல்வது உண்மை, நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் அது அண்ணாமலைக்கு பொருந்தாது, உங்களுக்கு தான் பொருந்தும். ஏனென்றால் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. கேள்வி கேட்க வக்கு இல்லாமல் நீங்கள் கேள்வி கேட்பவரை குற்றம் சாட்டுவது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. ஏன்னா நீங்கள் கேள்வி கேட்டாக்கா நீங்கள் எழுதி கொடுத்த அடிமை சாசனத்தை அவர்கள் கிழித்தெறிந்து விட்டு இருக்கிற ரெண்டு சீட்டை கூட பிடுங்கிட்டு பிளாஸ்டிக் சேர் கூட கொடுக்காம உங்களை தரையில் உட்கார வைப்பாங்கன்ற பயத்தில் நீங்கள் திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கல. ஆனால் அண்ணன் அண்ணாமலை அப்படி கிடையாது. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் எங்கு இதுபோல் சம்பவம் நடந்தாலும் தட்டி கேட்பதிலே வல்லவர். ஆனால் நீங்கள் தமிழகத்தை தவிர எங்கு நடந்தாலுமே தட்டி கேட்பீங்களே தவிர தமிழகத்தில் மட்டும் தட்டி கேட்க மாட்டீங்க. ஏன்னா தோழமை சுட்டு விடும், உங்களுக்கு தோழமை சுட்டு விடும். அதனால் நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்க. இன்னொன்று சொன்னீங்க, ஃபோட்டோ எடுத்ததுனால வந்து திமுகவோட நிர்வாகி ஆகிவிட முடியாதுன்னு. உண்மைதான். இதே தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆருத்ரா மோசடி நிறுவனத்தில் அந்த மோசடி நிறுவனத்தை சார்ந்த அதிகாரிகள் அண்ணாமலை கூட ஃபோட்டோ எடுத்தாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அந்த மோசடிக்கும் அண்ணாமலைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நீங்களும் திமுகவை சார்ந்த கூட்டணி கட்சிகளும் பேசிட்டு வரீங்களே, அப்போ அது எந்த விதத்தில் நியாயம்? ஃபோட்டோ எடுத்தவங்களாம் நிர்வாகி ஆக முடியாதுன்னு சொன்னாங்க. அப்போ ஆருத்ரா நிர்வாகிகள் எப்படி கட்சிக்காரனாவான்? பிஜேபி கட்சிக்காரனாவான்? இப்போ இவர் கட்சிக்காரன் இல்லை என்று சொன்னால் அவனும் கட்சிக்காரன் இல்லை, ஞானசேகரன் கட்சிக்காரன் இல்லைன்னா ஆருத்ராக்காரனும் கட்சிக்காரன் இல்லை. அப்போ அதையும் நீங்கள் ஒத்துக்கணும்ல. அப்போ அவன் கட்சிக்காரனா இவனும் கட்சிக்காரன் தானே. எனவே அடிமை சாசனம் எழுதி கொடுக்க வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு கிடையாது, அண்ணாமலைக்கு கிடையாது. அண்ணாமலைக்கு கொடுத்த வேலை என்னென்னா, தனது தொண்டர்களை உருவாக்கி இங்கு ஆட்சியை பிடிக்க வேண்டும், இங்கு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் தொண்டர்களின் ஆசை, அதுதான் அண்ணாமலையின் ஆசை, அதுதான் அவருடைய வேலை, அதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் நீங்கள் உங்கள் தொண்டர்களோட ஆசை உங்களை நீங்கள் உங்களை முதல்வராக பார்க்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் ஆட்சியில் பங்கு வேணுங்கிறது. ஆனால் அதே மாதிரி சொல்கிறவங்களாம் நீங்கள் கட்சியில் விட்டு தூக்கிறீங்க. ஜனநாயகம் இல்லாத கட்சி உங்கள் கட்சி. முதல்ல உங்கள் தொண்டர்களோட ஆசையை நீங்கள் நிறைவேற்றுங்க. முதல்ல இந்த அடிமை சாண சாசனத்தை கிழிச்சு போட்டுட்டு திமுக கூட்டிருந்து வெளியே வந்து ஆண்மைத்தனமாக திமுகவை எதிர்த்து கேள்வி கேளுங்க. அதுக்கப்புறமா பாஜகவையும் அண்ணாமலை பற்றி பேசுறதுக்கு நீங்கள் வரலாம். எனவே அண்ணாமலை பற்றி பேசுவதற்கோ பாஜகவை பற்றி பேசுவதற்கோ தகுதியற்ற நபர் தமிழக அரசியல் ஒருத்தர் இருக்கிறார்னு சொன்னால் அது முழுக்க முழுக்க அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு தான் பொருந்தும்.